ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரவு வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, இந்த மாசத்திற்கான வாஸ்து நாட்கள். பொதுவாக இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்குமேவும் வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவாகவே இருக்கும். வேற ஒரு ஊரில் இருப்போம், அப்புறம் ஒரு வளர்ச்சிக்காக குடும்பம் நல்லா முன்னுக்கு வரணும், வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை பிள்ளைங்களுடைய படிப்புக்காகவோ வேலை வாய்ப்புகளுக்காகவோ நாம் பிறந்த ஊரை விட்டு வெளியூருக்கு நகரத்தை நோக்கி வருவோம். அப்படி வருகின்ற பொழுது நமக்கான லட்சியம் என்னவாக இருக்கும்னா, நல்லபடியாக சம்பாரித்து அந்த ஊரில் நாம் ஒரு இடம் வாங்கணும், அல்லது ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும். இது ஒரு எளிமையான ஒரு சாதாரணமான அடிப்படையான கனவு, உரிமை அப்படி கூட வச்சுக்கலாம். எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சர்வ சாதாரண ஒரு ஏழையாக இருந்தால் கூட ஒரு புறம்போக்குலையாவது ஒரு ஏரிக்கரை ஓரமாக ஒரு புறம்போக்குலையாவது ஒரு 2 சென்ட் வாங்கணும். அப்போ அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றாற் போல். அப்புறம் அது ஒவ்வொருத்தருக்கும் அது டார்கெட்டாக மாறும். நான் வந்து இந்த இடத்துல தான் வாங்கணும், ஹைஃபையான இடத்துல வாங்கணும், நான் வந்து சிட்டிக்குள்ளே வாங்கணும், எனக்கு இந்த சர்க்கிள்குள்ளே தான் அமையணும், ஓஎம்ஆரில் இருக்கணும், பீச் ஒட்டி இருக்கணும். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அப்புறம் அது வளர்ச்சி அடையும் எண்ணங்கள். அப்போ யாராக இருந்தாலும் அடிப்படையாக வரக்கூடிய ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, எனக்கு ஒரு சொந்த வீடு அமையணும், வாங்கணும் அப்படிங்கிறது தான். பொதுவாக இந்த சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஜாதக பிரகாரம் உங்களுக்கு 5ஆம் பாவம் சிறப்பாக இருக்கணும், செவ்வாய் ஆதிக்கம் அதிகம் பெற்றிருக்கணும், இல்லை செவ்வாய் சிறப்பான முறையில் அதிகாரம் பெற்று இருக்கணும். இதெல்லாம் ஜாதக அமைப்பு. ஆனால் இது எல்லாம் இருந்து நீங்கள் இடமும் வாங்கிட்டீங்க, இதெல்லாம் இருந்து இடமும் வாங்கிட்டீங்க, ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு வாஸ்துன்னு ஒன்று உண்டு. வாஸ்துவை மதித்து வாஸ்து புருஷனை மதித்து, இந்த வாஸ்துனா என்னங்க?
பூமியுடைய அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? 4 திசை பிரிச்சிருக்காங்க, கிழக்கு, ஈஸ்ட், வெஸ்ட்டு, நார்த்து, சவுத்துன்னு. அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு 4 கார்னர் இருக்குது, சவுத் ஈஸ்ட்டு, நார்த் வெஸ்ட்டு, அந்த மாதிரிலாம் 4 கார்னர் வச்சுருக்காங்க. இது எல்லாத்துக்கும் வாஸ்து புருஷனுடைய அமைப்பு. தலை வந்து நிருதி முள்ள இருக்கும், பாதம் ஈசான்யம் முள்ள இருக்கும். அப்போ எந்த மாதம் அவர் எப்படி திரும்புகிறாரு, எப்போ கண்முழிக்கிறாரு? இந்த வாஸ்து புருஷனை பொறுத்தவரையில் வருஷத்தில் 8 மாதம் கண்முழிக்கிறார். மீதி 4 மாதம் அவர் கண்முழிப்பது இல்லை. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஒரு வீட்டு வேலை ஆரம்பிக்கிறீங்க, அது ரெனோவேஷனாக இருக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணுற வேலையாக இருக்கலாம், அல்லது புதுசாக வீடு கட்டுறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வாஸ்து நாள் அந்த மாதத்தில் வாஸ்து நாளில் தான் அதை செய்யணும். சரி, வாஸ்து நாளில் செய்ய முடியல, வீட்டில் தூரமாயிட்டாங்க, இல்லை வேறு எதான ஒரு அன்றைக்கி வேறு ஏதாவது நம்ம வீட்டில் கல்யாணம் இருக்குது, வாஸ்து நாளில் செய்ய முடியலன்னா வைப்பு முகூர்த்தங்கள்னு பேர். உங்களுடைய ஜாதகத்தை யார் பேரில் இடம் இருக்கோ அவங்க ஜாதகத்தை கொடுத்து, இந்த மாதத்தில் எனக்கு இந்த ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ராசியான நாள் சொல்லுங்க சாமி அப்படின்னு அந்த ராசிமான பிரகாரம் நாளை, அது வைப்பு முகூர்த்தம்னு பேர். இந்த வாஸ்து புருஷனை பற்றிய சில விஷயங்களை நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது என்னன்னாக்கா, ஒவ்வொரு மாதமும் வாஸ்து புருஷன் குறிப்பிட்ட நாழிகை, ஒன்றும் இல்லைங்க, 36 நிமிஷம்தான் அவர் கண்முழிச்சிருப்பார். எவ்வளோங்க? 36 நிமிஷம், கிட்டத்தட்ட அரை மணி நேரம், அவ்வளோதான். அவர் கண்முழிப்பார், எழுந்திருப்பார், குளிப்பார், சாப்பிடுவார், தாம்பூலம் போடுவார், திருப்பியும் தூங்கிடுவார். அவர் கண் விழிக்கும் நேரமும் திரும்பவும் தாம்பூலம் போடுற நேரமும் தான் ரொம்ப முக்கியம். அந்த இடைப்பட்ட காலம் 36 நிமிஷம். இதுதான் நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, வாஸ்து அதெல்லாம் சொல்லப்பட்டுள்ளது, பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போது வருஷத்தில் 8 மாதம்னு சொல்லிட்டேன். இப்போ எந்தெந்த மாதம் கிடையாது அதை பார்த்துருவோம். பங்குனி மாதம் கிடையாது, ஆனி மாதம் கிடையாது, புரட்டாசி கிடையாது, மார்கழி கிடையாது. புரியுதுங்களா? ஆடி மாதம் கூட வாஸ்து நாள் உண்டு. நம்ம நிறைய பேர் ஆடி மாதம் அடி கொள்ளக்கூடாது, அதெல்லாம் வாசக்கால் தான் வைக்கக்கூடாது, ரூப் தான் போடக்கூடாது. ஆனால் ஆடி மாதம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார். இப்போ கிடையாத மாதங்கள் என்ன? பங்குனி, ஆனி, புரட்டாசி, மார்கழி. இந்த 4 மாதமும் தவிர சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி. இப்போ இந்த 8 மாதம் கண் முழிக்கிறார். அப்போ 36 நிமிஷம்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கிற சமயத்தில் இருந்து அதை சாப்பிட்டுட்டு தாம்பூலம் போகிற மிட் பாயிண்ட்னு ஒன்று இருக்குல்ல, 36 நிமிஷம்னாக்கா இந்த பக்கம் 18 நிமிஷம், அந்த பக்கம் 18 நிமிஷம். இப்போ 20 நிமிஷம் கழித்து அந்த நம்ம பூமியில் அந்த கல் வைக்கக்கூடிய வைபவத்தை செய்ய வேண்டும். புரியுதுங்களா? இது எல்லாமே கணக்குங்க.
ஒன்றை கூட நம்ம அங்கே மிஸ் பண்ணக்கூடாது. எல்லாமே கணக்கு தான். கணக்கு தவறுமேயானால், சாங்கியம் மாறுமேயானால், அந்த சம்பிரதாயம் சடங்கு தசை மாறிடும். வேற ஒன்றும் இல்லை. தசை மாறிடுச்சுன்னா உங்களை அது சுத்தல்ல விட்டுடும். அது நீங்கள் கட்டிக்கிட்டே இருப்பீங்க, இழுத்துக்கிட்டே இருக்கும். சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி பாதிலே நிற்கும். ஒரு 10 வருஷம் 12 வருஷம், எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷம் கூட அந்த இடம் அப்படியே இருக்கும். அப்புறம் அவங்களால அது முடியவே முடியாது. அப்புறம் அது கொடுத்துட்டு வேற யாராவது வாங்கி கட்டுவாங்க. இது வீடுன்னு இல்லைங்க, கம்பெனியாக இருக்கலாம், கோவில்களாக இருக்கலாம். இப்போ எத்தனை கோவிலுடைய திருப்பணி பாலாலயம் பண்ணிவிடுவாங்க. பாலாலயம் பண்ணிவிட்டு அது திருப்பணிக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும். அவங்களால அது செய்யவே முடியாது. காரணம் என்னென்னா, அந்த பாலாலயம் பண்ணுற நேரம் வாஸ்துவான்னு பார்க்கணும். அல்லது திருப்பணி ஆரம்பிச்சிருவாங்க. திருப்பணி ஆரம்பித்து ஒரு முக்கால்வாசி முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்கிட்ட நெருங்கி வந்துடுவாங்க. அப்படியே ஒரு 5 வருஷம் 6 வருஷம் இழுத்துட்டு போகும். இது எல்லாமே வாஸ்துவின் குறைபாடுகள். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நீங்கள் ஒரு சப்ஜெக்டை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஏன் படித்து படித்து அதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி யூடியூப்பை திறந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய வழிகாட்டுதல்கள் இருக்குது. எக்கச்சக்கமான அறிவியலாளர்கள் நிறைய உங்களுக்கு வழிகாட்டுறாங்க. ஆனால் என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால், ஆஞ்சி ஓஞ்சி இறைவன் கொடுக்கக்கூடிய அல்லது கால நேரம் அல்லது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் அந்த வாஸ்து முகூர்த்தம். எங்கிருந்தோ வந்து கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கடன் பட்டு ஒரு வீடு கட்டுறீங்க, அல்லது ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு கம்பெனி துவங்குறீங்க, ஒரு கோவில் ஆரம்பிக்கிறீங்கன்னா, அது ப்ராப்பராக உங்கள் ஜாதகத்தை கொண்டு சாமி இந்தாங்க பாருங்க. உண்மையிலேயே நம்ம எத்தனையோ இடங்களுக்கு சென்று வருகிறோம். வெளி மாநிலங்களுக்கு, ஹைதராபாத் போகிறோம், பெங்களூர் போகிறோம். ஹைதராபாத்தில் நிறைய ஐடி சென்டர்ஸ், எத்தனையோ அந்த வாஸ்து பூஜைகளை நம்ம போய் செஞ்சு கொடுத்துட்டு வரோம். வெளி மாநிலங்கள் சென்று வருகிறோம். இப்போ எதுக்கு சொல்ல வரோம்னா, அந்த அளவுக்கு அதை ஒரு இந்த நம்மளை வந்து ஒரு மதித்து சாமி சொன்னால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது உங்கள் கையால் ஒரு ராசியாக இருக்கும், அது ஒரு கைராசி தான். அப்போது ஆஞ்சி ஓஞ்சி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், அதை சரியாக செய்யுங்க, அதை சரியாக செய்யுங்க. அப்போ என்னெல்லாம் நாம் பார்க்கணும்? வாஸ்து நாள் பார்க்கணும். சரி, அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு உங்களுக்கு வீட்டில் ஏதாவது தூரம் ஆயிட்டாங்க, தம்பதியாக தான் உட்காரணும் அப்படின்னாக்கா பசங்களை ஏதாவது உட்கார வச்சுக்கலாம். அன்றைக்கி நாள் நல்லா இருந்து உங்களுக்கு ஜாதக பிரகாரம் அது ஒத்து வந்தது அப்படின்னு சொன்னாக்கா தாராளமாக மனைவி தூரம் ஆயிட்டாங்கன்னா சரி பிள்ளைங்களை வச்சு நீங்கள் உட்கார வச்சு பண்ணிடலாம், தப்பு கிடையாது. அப்போ அந்த என்னைக்கு வாஸ்து நாள் வருதோ அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கணும். யார் பேரில் இடம் உள்ளதோ புரியுதுங்களா? யார் பேரில்? உங்கள் அப்போ அவங்க மாமனார் பேரில் இடம் இருக்கும். மாமனார் உங்களுக்கு இது நீ கட்டிக்கோப்பா அப்படின்னு சொல்லிடுவார். மாமனாருக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கணும். அப்படி சந்திராஷ்டமம் இருக்குமே ஆனால் யார் உட்காந்து பூஜை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் சில விதிமுறைகள் உண்டு. புரியுதுங்களா? ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணுற சமாஜம் இதெல்லாம் செலவு பண்ணி கரெக்டாக அது எழுதி வாங்கிக்கிட்டிங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி செய்வீர்களே ஆனால் நீங்கள் தொடங்கப்படக்கூடிய விஷயம் ஏன்னா ஒரு 40 லட்ச ரூபா, 80 லட்ச ரூபா, 1 கோடி ரூபாய் சமாச்சாரமாக இருக்கும். அது 1000 ரூபா ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் ரொம்ப மெயினாக இந்த வாஸ்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். உங்கள் ஜாதகத்தை கொடுத்து அப்போ சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கா, இந்த நாள் நமக்கு ராசியாக இருக்கா, அந்த இடம் எந்த திசையை நோக்கி உள்ளது, இதெல்லாம் கேள்வி. அது வந்து மேற்கு பார்த்த பூமி, கிழக்கு பார்த்த பூமி, தெற்கு பார்த்த பூமி. சரி, இந்த வாஸ்து இதை விட முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வாஸ்து என்னைக்கு வேண்டுமானாலும் வரலாம். செவ்வாய்க்கிழமை வரலாம், சனிக்கிழமை வரலாம், அஷ்டமியில் வரலாம், நவமியில் வரலாம். புரியுதுங்களா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாச்சா சாமி, வாஸ்து கொண்டாட முடியுமா? செஞ்சு தான் ஆகணும். சாமி இன்றைக்கி பிரதமையாக இருக்கே, பாட்டுமையாக இருக்கே, வாஸ்து நாள் போட்டிருக்காங்களே, பண்ணலாமா? செஞ்சு தான் ஆகணும். அவர் என்னைக்கு கண் விழிக்கிறாரோ அதுதான் வாஸ்து. ராகு காலம் கிடையாது, யமகண்டம் கிடையாது, எதையுமே பார்க்க முடியாது. புரியுதுங்களா? ஒரு சனிக்கிழமை 9-10:30 அன்றைக்கி ராகு காலம்னு வச்சுப்போம். 10 to 10:30 வாஸ்து புருஷனுடைய நேரமாக இருக்குமேயானால் அப்போத்தான் செய்யணும். பாருங்கள், எவ்வளோ சப்ஜெக்ட் உள்ளே இருக்குது பாருங்கள். புரியுதுங்களா? இப்போ இதை போன்ற நெடிய நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஆகையினாலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த மாதம் வாஸ்து நாள் எப்போ வருது, அதற்கான கால அளவு என்ன, நல்ல நேரம் என்ன, எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். வாருங்கள், அதை பார்த்து அதன்படி செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், தேவைப்படுமேயானால் மிக கைராசியான முறையில் உங்களுக்கு வாஸ்து பூஜையும் செய்து தரப்படும். வாருங்கள், இந்த மாசத்திற்கான வாஸ்து நாட்களை பார்ப்போம்.
நமச்சிவாயம், ஜெய் varahi. இப்போது இந்த ஜனவரி மாதம், தை மாதம் 2025 முதல் வாஸ்து நாள் எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி 25, ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வருது. தை மாதம் சூப்பரான நாள். தை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை, ஸ்திரவாரம். சனிக்கிழமைனா எல்லோரும் எப்படி யோசிக்க போகிறீங்க? சனிக்கிழமை சூப்பர் நாள், ஸ்திரவாரம்னு பேர். நிலையாக நின்று பேசக்கூடிய நாள், அதுதான் நீங்கள் கவனிக்கணும். அப்போ ஜனவரி 25 தை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை வாஸ்து நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 10:40 முதல் 11:20 வரை. 10:40 முதல் 11:20 வரை. அப்போது வந்து 10:40னா நீங்கள் 10 மணிக்கு பூஜையை ஆரம்பிச்சிடணும். அதில் வர சொல்லிவிட்டு நம்ம அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா ஒரு 1 ஹவர் பிஃபோராக தான் நம்ம பூஜையை ஆரம்பித்தா தான் பிள்ளையார் பூஜை இருக்குது, கலச பூஜை இருக்குது, அப்புறம் வந்து நவகிரக பூஜை இருக்குது, வாஸ்து பகவான் பூஜை இருக்குது. இதெல்லாம் செஞ்சு அரை மணி நேரம் 36 நிமிஷம் நமக்கு போகாது. பொதுவாகவே வாஸ்து பூஜைங்கிறது 36 நிமிஷம்தான். ஆகையினால ஒரு 10 மணிக்கெலாம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடணும். தேவையெனில் சொல்லுங்கள், அற்புதமான முறையில் கைராசியான முறையில் செய்து தரப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு ஜனவரி 25 வாஸ்து நாள் நல்லா செஞ்சு சந்தோஷமாக ஹாப்பியாக வீடு கட்டி மகிழ்ச்சியாக இருங்க. அல்லது கம்பெனிகள், கடைபூஜைகள், தொழில் தொடங்குங்க. நல்லதே நடக்கும். ஜெய் varahi, ஜெய ஜெய் varahi.
அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் varahi, ஜெய் ஜெய் varahi.